பிக் பாஸ் என்கிற தமிழருடைய கலாச்சாரத்தை, பண்பாட்டை, ஒழுக்க நெறிமுறைகளை மாணவர் செல்வங்கள், இளைய தலைமுறையை சீரழிக்கின்ற மிக மோசமான நடவடிக்கைகளை தொடர்ந்து பிக் பாஸ் நிகழ்ச்சி ஒளிபரப்பப்படுகிறது. இந்த ஸ்கிரிப்ட் ரைட்டர் என்று சொல்லக்கூடியவர்கள் தமிழ் சமூகம் எக்கேடு கெட்டாலும் கவலை இல்லை, நமக்கு வருமானமே மிக முக்கியம் என்கிற அடிப்படையில் அந்த நிகழ்ச்சியை நடத்தி வருகிறார்கள். சமீபத்தில் பார்க்கப்படுகின்ற அந்த காட்சிகள் எல்லாம் குடும்பத்தோடு, கணவன் மனைவியோடு, தாய் தந்தையோடு, ஒரு வயது வந்த பெண்ணோடு உட்கார்ந்து பார்க்க முடியாத, குழந்தை செல்வங்களோடு பார்க்க முடியாத அருவருப்ப அங்க அசைவு காட்சிகளும், படுக்கை அறை காட்சிகளும், ஆண் பெண் கட்டிப்பிடித்து முத்தமிடுகின்ற காட்சிகளும், இவ்வளவு கேவலமான, கீழ்த்தரமான, அநாகரிகமான ஒரு நிகழ்ச்சியை விஜய் தொலைக்காட்சி நடத்தி தான் பணம் சம்பாதிக்க வேண்டுமா என்ற கேள்வி என் மனதில் எழுந்து நான் தொடர்ந்து ஜனநாயக ரீதியாக அறிக்கைகள் தந்து கொண்டிருக்கிறேன். சட்டமன்றத்தில் இது குறித்து கவன ஈர்ப்பு தீர்மானங்களை இன்றைய தினம் பேரவைத் தலைவர் அவர்களுக்கு தந்திருக்கிறேன். 2 நாட்களுக்கு முன்பாக தமிழ்நாடு அரசுக்கும் முதலமைச்சருக்கும் வேண்டுகோள் வைத்து உடனடியாக பிக் பாஸ் தடை செய்யப்பட வேண்டும் என்கிற கருத்தை பதிவு செய்திருக்கிறேன். ஆனால் இந்த 2 நாட்கள் ஆகி அறிக்கை தந்தோம். தமிழ்நாடு அரசும் இதுவரையிலும் அதற்கு எந்த நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை. ஆதலால் எனதருமை பத்திரிகை ஊடக நண்பர்களின் சார்பாக நான் கொடுத்திருக்கிற இந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தை எடுத்துக்கொண்டு பேரவைத் தலைவர் அனுமதித்து கண்டிப்பாக இதற்கு தமிழ்நாடு முதலமைச்சரும் செய்தி ஒலிபரப்புத்துறையும் தகவல் தொழில்நுட்பத்துறையும் இதற்கு தடை விதிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் இத்தனை ஆண்டு காலமாக அறிவித்து ஜனநாயக ரீதியாக அறிக்கைகளை விட்டு பத்திரிகையாளர்கள் வேண்டுகோள் வைத்து விஜய் தொலைக்காட்சி அதை கண்டுகொள்ளாமல் புறந்தள்ளுகின்ற இந்த நிலை அவர்கள் உணர்த்துகிற வகையில் மிகப்பெரிய ஒரு முற்றுகை போராட்டத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சி பிக் பாஸ் அரங்கத்திற்குள்ளாகவும் விஜய் தொலைக்காட்சி முன்பாகவும் பல்லாயிரக்கணக்கான தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தாய்மார்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம். இது இனியும் அனுமதிக்க முடியாது. இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் அந்த நிகழ்ச்சியை பார்க்கிற பொதுமக்கள் இந்த விஜய் தொலைக்காட்சியில கமெண்ட்ஸ் பகுதியில பல்லாயிரக்கணக்கான கமெண்ட்ஸ்களை சொல்றாங்க. இது ஒரு மோசமான நிகழ்ச்சி, இது பண்பாட்டு கலாச்சார சீரழிவு நிகழ்ச்சி, தயவு செய்து இதை தடுத்து நிறுத்துங்க, இது வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதை எதை குறித்து கவலை கொள்ளாமல் இப்படி ஒரு மோசமான நிகழ்ச்சியை தமிழ் சமூகம் அனுமதிக்க கூடாது. தமிழக மக்கள் இதற்கு பெரும் ஆதரவு தர வேண்டும். என்னுடைய இந்த போராட்டத்திற்கு எங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரும் தமிழக அரசும் உடனடியாக அந்த நிகழ்ச்சியை தடை விதிக்கணும்.